இரண்டென்றான் இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான் மறுதறியிலேயே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செயல் என்றெண்ணும் எண்ணமும் நீ அறியாத எமக்குள்ளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம்பெற ஆசி செய்கின்றோம்.
கல்வி என்றால் மென்மையானது. இன்றைக்கு அவங்க பாடம் படிக்கிறாங்களே அது கடினமானது. அது கூட பாடம் படிப்பு பட்டம்லாம் வந்து அது ரொம்ப கடினம், கடினமான உழைப்பு உழைப்பு வேணும். கல்வி சென்றதே தேவையில்லை, மென்மையானது கல்வி. அந்த பாடம் பட்டம் பதவி பெறுவதனால பணம் தான் கிடைக்கும், வாழ்க்கை வசதி கிடைக்கும். அது வாழ்க்கை வசதி கிடைக்கும் போது அது வந்து கடினமாக தான் இருக்கும். பணங்கள் கடினம் கடினம் தானே. அதனால சிறப்பு. செந்தாமரை பகவான் இருக்கலாம் லட்சுமி, ரெண்டாமரை இவன் பகவான்.
இந்த இருக்கிற கல்வின்றது அறிவை குறி குறிக்கும்.
கல்வி அறிவு, பாடம் படிப்புங்கிறது புத்தி, மனம் புத்தி. ஆழ்ந்து செல்லக்கூடிய கல்வி, மேலட்டம் போகக்கூடிய படிப்பு. கல்வியில பணிவு இருக்கும், படிப்பில் பட்டம் கிடைக்கும், பட்டம் கிடைச்சா பதவி உயரும், பதவி உயர்ந்தால் பணம் சேரும், பணம் சேர்ந்தால் அகங்காரம் சேரும். யாரும் கல்வியை விரும்புறதில்லை. அந்த கல்வியின் பாடங்கள் ஒன்றுமா ஒன்றாச்சும் இல்லையே, எந்த வகுப்பும் கிடையாது. ஆட்சி சூரிய கந்த கந்தன் மூன்று இந்த மூணு இதெல்லாம் உண்டானோ இல்லவே இல்லை.
திருக்குறளாக வச்சுக்கிட்டாங்க. திருக்குறளையும் இவங்க இஷ்டத்துக்கு மாற்றிக்கிட்டாங்க. அறம், பொருள், இன்பம், வீடு மூணும் குறள் அடக்கம். நீ அறம், பொருள், இன்பத்தின் படிதான். வீடு எங்கள் மூட்டத்தை எடுத்து எழுதியாச்சு, இதெல்லாம் தேவையில்லை. இந்த அறம்பொருள் என்பதுதான் கண்ணுக்கு பிரத்யட்சமாக தெரியுது, நாலு பேர் சொல்ல முடியுது, கொடுக்க முடியுது, வாங்க முடியுது. அதான் எழுதிட்டாங்க. இந்த கல்வி கொடுக்கறதும் வாங்குறதும் இல்லை, தான் தானாக இருக்க முடியுது. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்றும் உரியர் பிறருக்கு. விரும்ப கூட தன்னோட கொடுக்க தெரிய மாட்டான் அன்பு இருக்கப்பட்டவன். அன்பு இல்லாதவர்களுக்கு எதை எனக்கு வேணும் எனக்கு வேணும் கேட்பான். அந்த அன்பை தான் நீங்க எல்லாம் மூடி மறைச்சிட்டாங்க. அது நீங்கள் ஆங்கில வார்த்தையில் லவ்னு போடுறீங்க, பாசம். பாசத்தை அன்பாக விட்டுறான். அன்பும் பாசம் ஒன்றாகாது. அன்பு நமது உடல் சம்பந்தப்பட்டது அன்பு, உள்ளிருக்கப்பட்ட ஒளி உள் உணர்வு சம்பந்தப்பட்டது அன்பு, அது பாசம். தமிழ் நான் லவ் விடுறேன்னா அவனை நேசிக்கிறேங்கிறான், உடம்பு தான் நேசிக்கிறான். உள்ளிருக்கப்பட்ட உணர்வு நேசிக்கிறான்னா இல்லை. உடம்பு எவ்வளோ பக்கத்தாக இருக்குது, இவ்வளோ அழகாக இருக்குது, இவ்வளோ சம்பாத்தியம் பண்ணுது, இவ்வளோ பொருள் கொண்டு வருது என்று அந்த வீணக்கூடியதை பார்த்து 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 இவங்க அந்த பணிஞ்சிக்கிறாங்க. அன்புடையவங்க அப்படி இல்லை. ரெண்டு பேரும் சேர்ந்தா அஞ்சு கால பேர் இருந்தால் ஒன்றா இருக்க முடியுமா? ஒருவருக்குள் ஒருவர் ஐக்கியமாக இருக்கணும். ஒருவர் ஒருவர் தாழ்த்தக்கூடாது, அடிமைத்தனம் பண்ணக்கூடாது. இந்த உணர்வோடு கூடியது அன்பு, அதன் கல்வி. நீ வேறையாக விரும்புவதில்லை. நீ எனக்கு அடிமை, நான் நான் தான் அவன் அடைக்க ஆடக்கூடியவன் என்று அப்படி தெய்வத்தோடு கூடியிருக்கப்பட்டது பாசம் சொல்லக்கூடிய படிப்பு.
இங்க இப்படி பத்ரி யாத்திரை போறீங்களேப்பா, உங்களை மாதிரி அபாக்கியசாலிகள்லாம் எப்படி அந்த நாளை நல்லபடியா ஓட்டுறது?
கேட்கல.
நீங்க பத்ரி போறீங்க இல்லைங்களாப்பா, ஒரு மாசம் போக போறீங்க. இந்த ஒரு மாசம் ஆகும் திருவிழா.
ம் சரி. ம்
அது வரையில நாங்கெல்லாம் என்னத்தை சாதனை பண்ணி அதை அப்படியே கொண்டு போறது?
தியானம் வேண்டாமே, சும்மா இருந்தால் போதும்.
சும்மா இரு.
என்ன பண்ண போறேன்?
இப்படியே நம்மள இங்க தூங்க வச்சுதான் உட்கார வச்சிருக்காங்க.
மலையை கிள்ளி எலியை பிடிக்கிறதுக்கா?
அப்ப தூங்கிக்கினே இரு.
இந்த மலையை கிள்ளி எலியை பிடிக்க எலியை பிடிக்கவா? ஒரு சுந்தரி அது படி மலையை கிள்ளணுமா? ஹெல்தி சும்மா இருங்களேன். இந்த பொண்ணு இருந்ததுன்னா எங்களால் சும்மா இருக்கணும். எப்பயும் வந்து வேற வேற வேறன்னு சேவைன்னு செய்கிறீங்க, சேவை சேவைன்னு வேறு வேலை செய்கிறீங்க. இந்த குடும்பம் வெளியே போச்சுன்னா அக்கா தான் சும்மா இருக்கலாம் இல்லையா?
பெஸ்டா.
அம்மா அங்க மட்டும் என்ன பண்ண போறேன்னு நினைக்கிறீங்க? இங்க சின்ன டிக்கெட்னா அங்க பெரிய டிக்கெட் அதான் வேலையே. அங்கேயும் அதேதான். இங்க ஸ்டாண்டர்டா,
இங்கே இங்கே பத்து பதினஞ்சு பேர் வந்துருக்கீங்க.
ஆமா, அவரு ஸ்டாண்டர்டா நூத்தி நாற்பது பேருக்கு சமைக்கணும். அந்த கணக்கு மட்டும் தெரியும்.
ஆனா சசிக்கு அங்க போனா
இந்த பிள்ளைங்க எவ்வளோ பேரும் அங்க போய்
ஆனா நம்ம அந்த பத்து நாள் போன பாருங்க, அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டாம் மாசம்
ரெண்டாயிரத்தி ரெண்டுல
சரஸ்வதி மாதாஜி
ரிஷி ரிஷிகேஷோட வந்துட்டோம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டுலமா சரஸ்வதி மாதாஜி.
ஏதோ சர்வீஸ் போட்டு போனாங்க.
யாரும் வேலை செய்யல, நம்ம நீட்டா போய் நீட்டா சாப்பிடணும். சசி
செக்ரட்டரி அப்பா
இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி ரெண்டுலப்பா.
மட்டும் சாமி சமைச்சிட்டு வந்தாரு.
செக்ரட்டரி அப்பா கூட்டு போனார்ல, அப்ப கூட நமக்கு எந்த இதுவும் கிடையாது, எதுவுமே கிடையாது அப்பெல்லாம்.
இங்கே அவங்க தான் சமைக்கிறாங்க, இங்கே அவங்க தான் சமைக்கிறாங்க, சமைக்கிறாங்க சமைக்கிறாங்க.
எதுப்பா எல்லாம் சமைக்கிறாங்கப்பா, எல்லாருமே சமைக்கிறாங்க, நம்மள சமைச்சிடுவாங்க.
சார் சமைய ஐயா
அங்க அங்க
காலையில என்னங்கப்பா கோயிலுக்கு வந்துட்டீங்களாப்பா? எல்லா இடம்லாம் பார்த்துட்டீங்களா?
முக்கியமான சில தகவல் கிடக்குது. தூக்கம் வரலன்னு சொல்லி அதுக்கு ஒரு சாக்கு சொல்லி சாக்கு போச்சாங்க தான் முடியும். ராத்திரி தூக்கம் இல்லைம்மா. ஏற்கனவே என்ன நீர் ஒரு கால் மணி நேரம் கூட நீர் கொடுக்கு இருபது நிமிஷம் இருக்கும். அதுக்கு படுக்கணும், எந்திக்கணும். உங்களுக்கு வரா வராது, கொஞ்சம் மூளை வரும், வச்சுக்க வேண்டியது, அப்புறம் படுக்க வேண்டியது, கொஞ்சம் கண்ணை மூடுறக்குள்ள அது வந்துடும், உடனே வந்து எழுந்திக்க வேண்டியது. இப்படி மூணு மணி வரைக்கும் மூன்றரை வரைக்கும் திரும்ப திரும்ப எழுதி கொண்டிருந்தது. இப்போ வெள்ளை வஸ்திரத்தை போட்டிருந்தது. அந்த ஒருத்தர் வந்து குளிர் தாங்கலை. ராத்திரி குளிர் கட்டி ரொம்ப ஜாஸ்தி வருது. இப்போ சாமி கூட வச்சிருந்தான், ரொம்ப சாமி போட்டு படுத்தது. அந்த உள்ளே போன குளிர் வெளியே வரல.
மூணு மணிக்கு மேலே தான் கொஞ்சம் கொஞ்சம் தூக்கம் வந்தது. காலை எந்திரிக்கும் போது கண் எரிஞ்சிட்டு இருந்தது. வழக்கமாக நாலு மணிக்கு எந்திரிக்கணும். ரெண்டு மட்டும் சரி, நாலு நாலு மணிக்கு எந்திரிக்கணும். கண் முழிக்க முடியல. ஏற்கனவே அங்கே போக வேண்டிய பத்து போக வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. தூர அவஸ்தை அவஸ்தை தான். இருந்தாலும் அங்கே கலந்து கொள்ள வேண்டிய நிகழ்ச்சியும் கலந்து முடியும். இங்கே அறிவு செயல்படும், அங்கே பேரறிவு செயல்படும். காலையில் திருவடி வீட்டில் வந்தாங்க. அது பன்னியில் போட்டுருக்காங்க. நாங்கள் நான் போட்டு போட்டோன்னா புரிஞ்ச ஆரம்பிக்குது. பெருமையை போச்சுருந்தா தெரியல. அந்த காட்டனை போ அந்த பன்னியை போட்டு விட்டோம்னா புரிஞ்சு கொஞ்சம் பட்டு பார்த்தா முடியல. அந்த பையன் அப்படி ஓரம் வச்சாரு. கடும் குடி வந்தால் தான் அது போடலாம். பெரிய தான் கேட்டான். சுக்கரிங்க டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி நீர் கட்டுப்பாடு பண்ணுறதுக்கு மாத்திரை உண்டான்னு கேட்டு போக முடியல. ஏற்கனவே மாத்திரை கொடுத்தாங்க. அதனால் பவர் கொஞ்சம் கம்மியாக விட கொடுத்துருக்காங்க. இப்போ திருப்பி கேட்கும்போது அந்த பவர் பொண்ணே கொடுங்க, நீர் கட்டுப்பாடு ஆகணும், நீர் கட்டுப்பாடு இல்லைன்னா உடம்பு தளர்ந்து போகும்.
தண்ணி பிரச்சனை
மற்ற காலங்களே எப்படியும் மூணு நாலு வட்டம் தெரியும், பத்து வட்டம் தெரிஞ்சிருக்கும், பத்து பன்னெண்டு வட்டம் தெரிஞ்சிருக்கும். அன்னைக்கு திருடி பாதி பெரிய பாதியை பண்ணான். நாங்கள் என்ன உடம்பு போதும் பார்த்தான், சப்புன்னு வச்சு போச்சு அப்படிங்கிறான். எலும்பு எலும்பு வரைக்கும் சரியாக காணுமே அப்படிங்கிறான். கொஞ்சம் பருத்தா பருத்துருக்குங்கிறீங்க, இப்போ சப்புன்னு போச்சுன்னா வத்தி போச்சுங்கிறீங்க. இப்போ எப்படி தான் இருக்கணும்? கொஞ்சம் சத சத கொஞ்சம் கூட்டிச்சுன்னா போதும், ரொம்ப வீக்கம் ஆகி போச்சு அப்படிங்கிறீங்க. சரி, ஆள் குண்டா இருக்காருன்னு சொல்லி கொஞ்சம் சந்தேகப்படுறது இல்லை. வத்தி போச்சுன்னா அவனும் நீ தண்ணீர் போட்டால் நனைய மாட்டேன், வெயில போட்டால் காய மாட்டேன்.
தூத்துக்குடியில் சிப்பி எடுக்கிறது, சிப்பி முத்தி இருப்பாங்க இல்லையா? ரெண்டு மூணு வருஷம் எடுத்தாங்க, அப்புறம் எடுக்கவே இல்லை. ஒரு பத்து முப்பது வருஷம் ஆகும்போது, நாற்பது வருஷம் ஆகும்போது அது அப்படியே நிப்பாட்டாங்க. இந்த முத்து வெளியில் என்ன தம்மா என்னன்னு சொல்லுது. முத்து தான் பேர், முத்து தான் சொல்லுவாங்க.
தூத்துக்குடி வந்தீங்கன்னா முத்து கொடுக்குறீங்க.
ம் அதுதான் இல்லை. நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது படிக்கும்போது நம்ம கடையில் இருக்கும்போது கூட வாங்க போக முடியாது. அந்த சிப்பி வாங்க போகிறது. ஆனால் சங்குமுகம்னு பழைய ஒன்று இல்லையா, அது பக்கத்தில் சங்குமுகம்னு இடம் உண்டு. பழையாருக்கு கொஞ்சம் வடக்கு. இது ஸ்கூலில் படிக்கும்போது அந்த பக்கம் போயிருந்து போகும்போது ஒரு மரம் உண்டு, ரொம்ப பட்டு போன மரம், அந்த பூவரச மரம் ரொம்ப பெருசாக இருந்திருக்குது. கால கதினால அப்படியே பட்டு இத்து போய் அப்படியே கொஞ்சம் செடி மட்டும் நின்றுட்டு இருந்தது. அது செடி எனக்கு இலையெல்லாம் கிடையாது. நான் மலம் போகிறது, சாதா போகிறது வேறு, மலம் போகிறது வேறு அப்படி இருந்தது. அந்த போகிற மரத்தை அடியில் உட்காந்து தான் சிவபெருமான் பார்வதிக்கு யோகத்தை பற்றியும் யோகத்தால் பெறக்கூடிய அஷ்ட யோகம் எட்டு எட்டு யோகம் உண்டு. அந்த யோகத்தை எட்டு யோகத்தால் பெறக்கூடிய அஷ்ட சித்தியையும் பற்றி உபதேசம் பண்ணான். பண்ணும்போது மீன் வந்து கேட்டே இருந்தது, பெரிய மீன். அது தெரியாமல் இல்லை. ஏன்னா மீனே சர்வ எங்கும் நிறைஞ்சிருக்கப்பட்டவன், அதனால் மீன் மீன் தெரியத்தான் செய்யும். இவருக்கு உதவி பண்ணது மீன் கேட்டிருக்காரு, உதவி பண்ணாமல் தெரியுது. மீன் கேட்டது எங்கள் பேர் எந்திரிச்சு எந்திரிக்காங்க. அது வந்து சரியான பாம்பு தெரிஞ்சு ஓடிச்சு. சிரிச்சார். நம்ம எனக்கு உதவி பண்ண தெரியுமே மீன் கேட்டுட்டு இருக்கு. ஒரு அதிசய சக்தி வாய்ந்த ஒரு சித்த புருஷன் வருவான் அப்படின்னார். நான் வச்சிருந்தேன். இது நடந்தது சமீபத்தில். அதுக்கு முன்னால் நடந்த சம்பவம் பாரத போர் நடக்கக்கூடிய கொஞ்சம் முந்தி அங்கேயும் சிவபெருமானும் போய் பார்த்தீங்கன்னா அந்த மரத்துக்கிட்டே உட்காந்து சில உண்மையை உணர்ந்தாங்க. அப்போ அவர் சிவரகசியம் என்று கேட்டான் அந்த அம்மா. சிவரகசியம் என்ன, அந்த எனக்கு தாற்பயம் என்னன்னு கேட்டார். அது கொஞ்சம் கற்று கற்றுக் கொடுத்தாங்க சாமி. அவர் ஒவ்வொரு கேட்டே இருந்தால் ஒரு பறவை கேட்டு இருந்தது மேலே. அது வந்து மீன் கேட்டது, கிளி கேட்டே இருந்தது. அது தெரியும், சரி அது கேட்டதும் தெரியும். அதுக்காக உபதேசம் பண்ண மாதிரி பண்ணாங்க.
உபயோகம் முடிஞ்சது. அந்த செவரு எடுத்து கேட்டு முடிஞ்சது. உடனே பறந்துருச்சு. உடனே இவன் இந்த சுவாமி வந்து சூலத்தை விடலை. இவரை அவசரப்பட்டு ரெண்டு ரகசியமாக படிக்கிற மாரி ஒரு பறவை கேட்டு வந்துருக்குது. ஏன்னா அவர் சூலத்தை எடுத்து இவ இவ எரிஞ்சிடறா, பாம்பாட்டம் எரிஞ்சிடறா. அது விருண்டு வருது. நர்மதா நதிக்கரையில் வியாசர் இருக்கிறார். அந்த அது வரைக்கும் அது எனக்கு கிளி பறந்தே வந்தது. வியாசருடைய மனைவியை பார்த்த உடனே அதோட அப்படியே சடை இறங்கிய மனித வந்து அப்படியே பிராணம் விட்டுது. விட்ட உடனே அவங்களுடைய கர்ப்பத்துக்குள்ள உள்ள போயிடுச்சு. அது ஆசிரமத்துக்குள்ள உள்ள உட்கார்ந்து ஏதோ பூ கட்டிக்கிட்டு இருந்தாரு அந்த அம்மா. அப்போ ஏதோ ஒரு உள்ள போனோம் தெரிஞ்சது. ஒரு கிளி வந்து படம் கட்டி அடிச்சுட்டு அந்த மாதிரி கிளி மரணமாகி போயிடுச்சு. உணர்ந்து பார்த்தா அந்த கிளி அந்த தேச உள்ள போயிருக்குங்கிற மாதிரி அவனுக்கு தெரியுது. ஏதோ கார் நடக்க போது தெரியுது. ஏதோ விட்டு உள்ள போயிருச்சு. இருக்கிற அமைதியை விட்டா. அப்போ கணவன் வந்தவொடனே அவர்கிட்ட சொன்ன அந்த மாதிரி விஷயத்தை சொன்னான். இறங்குன கிளி சரீரத்தையும் காட்டினா. அது ஒன்று அங்கே அடக்கம் பண்ணிட்டாங்க. சூலம் அது உள்ளே வந்து அந்த வாசலுக்கு வந்தது. இது உள்ளே வரக்கூடாது. அது வந்து மகமாக இருக்கப்பட்டது. சூலம் வர வர முடியாது. சூலமோ சக்கரமோ ஆயுதங்களோ வர முடியாது. அது வந்து அது கூட போயிடுச்சு. அப்போ பெருமாள் தெரியும், கிளி சுரூபத்தில் இருக்கப்பட்டவன் அந்த வியாசருடைய மனித கற்பத்தில் இருக்கிறான்னு தெரியுது தெரியுது. அது உள்ளே இருந்து பதினாறு வருஷம் வரைக்கும் வேற மாட்டாங்க. எப்போ பத்து மாதம் வெளியே வரணும். அதுக்கு மேலே இருக்க இருக்க உள்ள இருக்கக்கூடாது. உள்ள பார்க்க பாரமே தெரியலை. ரொம்ப சுகமாக இருக்குது இவளுக்கு. பதினாறு வருஷம் இப்போ அப்படி உள்ள இருந்து ஏன் வர மாட்டேங்குதுன்னு கொஞ்சம் கணவன் கேட்கிறார். அப்புறம் மும்மூர்த்திகளையும் கூப்பிடுறார். அது மூணு பேரும் வர்றாங்க. உனக்கு இந்த ஏதாவது உபாதை தெரியுதாமான்னு கேட்டாங்க அவங்க. எனக்கு எந்த உபாதை உபாதையும் இல்லை, எப்பயும் ஆனந்தமாக இருக்கிறான், பாரமே தெரியலை. பதினாறு வருஷம் ஆச்சு. பதினாறு வருஷம் பையன் உள்ள இருந்தால் எவ்வளோ வைத்துக்கணும், அது எப்படி தாங்க முடியும்? ஆனால் அது எனக்கு எந்த எந்த விதமான ஒரு சிரமமும் தெரியலை, களைப்போ தெரியலை, எப்பயுமே ஆனந்தமாக தான் இருக்கிறோம். அந்த பாரமே இல்லை என்ன ஆகலாம். அப்போ அந்த சிறு வந்து பதினாறு வயசாக உள்ளே இருந்து இருந்துக்கிட்டு இருக்குது, வந்து வாலிபனாக இருக்குது. அப்போ அதை கூப்பிடுறாமே சொல்கிறான் வியாசர். அந்த கூப்பிட மூணு திருமூர்த்தியும் கூப்பிடுறாங்க.
வெளியே சூளம் காத்துக்கிட்டு இருக்குது, வர மாட்டேங்குது. முடியல. சூளம் வந்த நேரம் வேறு, அது வந்து முடிஞ்சு பதினாறு வருஷம் மேலாச்சு. அது எப்போ எங்க எங்களுடைய கைக்கு வந்துருச்சு, பயப்படாது. அப்போ எனக்கு சில வரங்கள் வேணும், கொடுத்தா வெளியே வரேன். என்ன வரம் வேணும்னு கேட்குறாங்க. மூணு பேருங்க. வெளியே வந்தால் யாரும் சரீரத்தை பார்க்க முடியாது, சூட்சமாக இருப்போம். ஆனால் அப்பாவுக்கு தெரியும். அது மாதிரி அறிவு கண் உடையவங்களுக்கு மட்டும் தெரியும், தவிர மற்ற யாரும் பார்க்க முடியாது. ரெண்டாவது வரம், இங்கே நான் நிலைச்சு இருக்க இருக்கக்கூடாது. உட்கார்ந்து பாடம் போட்டுக்கிற அளவுக்கு குருசாமிக்கு உட்காரக்கூடாது. பசு பால் கறக்கிற நேரம் எவ்வளோ ஒரு நேரம் ஆகுமோ, ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆக முடியும். அந்த அந்த நேரம் உட்கார்ந்து நிற்க முடியும், இன்னும் ரெண்டு வாரம் சொல்ல முடியும். அது நிற்க மாட்டான். போயிடுவான். எங்கள் அப்பா கூட இதை பார்க்கறதுக்கு முதல்ல பார்க்க முடியும், அப்புறம் அவரும் கூட பார்க்க முடியாது. அப்படி அவரும் நல்ல சஞ்சாரம் பண்ணணும், அது உங்களுடைய மூணுடைய அனுக்கிரகம் வேணும் கேட்டா தந்துங்கிறாங்க. அந்த கர்ப்பத்தை வெளியேற்றவன் திரும்ப நடக்கிறாலும் இப்போ வெளியே போயிட்டாங்க. வரல திரும்ப ஆசையாக மட்டும் அவங்க மறைஞ்சிட்டாங்க. அவங்க சாப்பிடாதான் என் மகன் போறானே வந்து பின்னாலே ஓடினாராம். காட்டுக்கு வெளியே போகும்போது தேவையான ஒரு தடாகம் வந்தது. அது சில பெண்கள் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன் ஏன் போகிறான் போகும்போது அப்படி வஸ்திரம் இல்லாமல் நமஸ்காரம் பண்ணுறாங்க. அவங்க அவங்க பெண்களையும் கவனிக்கலை. அவங்க ஒரே சித்தம் பக்கம் சிவன் ஒரே பக்கம் போய்கிட்டு இருக்கிறான், நிற்கிற நேற்றே பார்க்கலை. இவர் வந்தார், வியாசர் வந்தார், ஏற்று பார்த்தார், பார்த்துட்டு போனார். அதுக்கு மறுபடியும் சேர்த்து கட்டி மாணவர் மறைஞ்சிக்கிட்டு நமஸ்காரம் பண்ணாங்க. அப்பதான் கேட்குறாங்க. அவர் கேட்குறார், என் பையன் பதினாறு பையன் போனால் அவனை பார்க்கும்போது கூட நீங்கள் ஒரு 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 துணி கட்டலை, அடியனை பார்க்கும்போது ஏன் வஸ்திரத்தை மறைஞ்சிங்கிறார். அவனுக்கு ஆண்டன் பயம் தெரியுது, நின்று கூட பார்த்தேன், அவன் அதை பார்க்கவே இல்லை. அப்பதான் சுகான சத்தம் கொடுக்குறான் வியாசர். மரம் செடி கொடி பற்றி எதுவுமே என்ன என்ன என்னன்னு கேட்டது. அதனால் போட மாட்டேன் ஒரு நேரம் அங்கமே மென் வடிவமான சுவர் கூப்பிட எங்குமே ஏன் என்றது என்னை பராபரங்க. மரம் செடி கொடி பற்றி மாத்திரம் இல்லை, அதில் போடுற கல் மலை கல்கள் கூட ஒன்று சேதன சக்தியோடு அசைஞ்சு என்ன என்னன்னு கேட்டது. அப்போ அப்பா அவள் அவள் நிறைஞ்சிருக்கான்னு ஆகிப்போகுது.
அந்த சிவரகசியம் அவனுக்குள்ள பரிபூர்ண தன்மையினால அவன் அந்த நிலை இருந்துச்சு.
அஷ்டாங்க யோகம் கேட்டது யார் சொன்னேன்? அஷ்டாங்க யோகம் கேட்டது, அஷ்டாங்க யோகம்னு முதல்ல சொன்னீங்க இல்லையா? அந்த கூர்ம வடிவம் சாமி
அது மச்சேந்திரர். மச்சேந்திரர் மீன் வடிவமாக இருந்தால் கேட்டார் இல்லையா?
மீனா
அந்த மீன் வடிவம் தன்மணி மாறி மண்ணை வடிவம் மகரிஷி ஆகிறார் மச்சேந்திரர். அவருடைய பிரதான சிஷியன் வந்து கோரக்கன். அதான் அநேக சிஷியர் உண்டு. ரொம்ப அத்தியந்த சிஷியன் தான் கோரக்கன் தான் உண்டு.
கோரக்கர் தானே கபீர் கூட.
வாதம் பண்றது
ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் கிடைக்கும், தனித்தனியாக தான் கிடைக்கும்.
ம்
சுகருக்கும் அந்த கிளிக்கும் மத்திய தனித்தனியாக தான் கிடைக்கிறது.
இருக்கும்
அந்த மாதிரி மற்ற தனித்தனியாக தான் கிடைக்கிறது.
கிடையாது. காலம் வேறு, அது காலம் வேறு.
சிவபிரம நிலை மட்டும் அப்படி அதீத நிலை.
சிவராஜ் என்ன அந்த அதிகமாக பேசுறாங்க வேதாந்த வேத வேதாந்த மாதிரி எல்லா நூல்களையும் சிவராஜ்யங்கிறது ரொம்ப அதிகமானது. சிவராஜ் தான் பிரம்ம ரகசியம்னு சொல்லுவாங்க.
அமர்நாத்லயுமே இதே கதை தான்ப்பா சொல்றாங்க. புறா கேட்ட மாதிரி சொல்றாங்க. அதனால இந்த லிங்கத்தை பார்க்கலன்னு புறா காட்சி கொடுத்தாலே ரொம்ப விசேஷம் அப்படின்ற மாதிரி தான் இவங்க எல்லாம் போயிட்டு இருந்தாங்க.
புறா மாதிரி காக்காலும் புறா மாதிரி காக்காவும் இருக்காது, புறாவும் இருக்காது. இங்கே பத்திட்டு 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 அதே பறவை அங்கே இருக்கு.
ஆ ஆ
சாமி புறாவே இருக்கு சாமி.
ம்
பத்ரி அமர்நாத்ல வந்து புறாவே இருக்கு.
அமர்நாத்.
அமர்நாத் இல்லையா?
நம்ம அமர்நாத்
ஆ
அமர்நாத் உண்டு. சரி.
அதான் இதே கதை தான் அங்கேயும் சொன்ன மாதிரி சிவனும் பார்வதிக்கு உபதேசம் பண்ற மாதிரி புறா கேட்டு இருந்து பறந்து போயிடுற மாதிரி தான் சொல்றாங்கப்பா.
இல்லை, அதாவது அத்திரி பிரபு ரெண்டு பேருமே அவர் வந்து தரிசனம் பண்ணுவார்.
பரவாயில்ல, கிளிதான் கிளிதான் கேட்டதா,
ம்
அது
கிளி கேட்டதா தான்.
இல்லை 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 அமர்நாத்தை பொறுத்த வரைக்கும் புறா தான்.
அமர்நாத்ல புறா.
அதாவது அத்திரி பிரபு
புறா இல்லை, அண்டை ரெண்டு பறவை. அப்பா பேருக்கு பத்தி இல்லையா, பார்த்து வந்தார். அண்டை ரெண்டு பட்டின்னாங்க. ஆனால் வடிவத்தில் சிறுசாக இருக்கும். இந்த அண்டை ரெண்டு பறவைங்கிறது ரொம்ப உடல் ரொம்ப கழுவோட கண்ணுக்கூடே தீர்த்துடும்.
ரொம்ப பெருசா இருக்குங்க.
ம்.
அவ்வளோ வரையும் அந்த அண்டை கண்ட அந்த அண்டை விட்டு அண்டை போகிறது, இந்த இந்த அடுத்த அண்டத்துக்கு போகிறது. கண்டம் விட்டு கண்டம் போகிறது இல்லை, அண்டம் விட்டு அண்டம் பறந்து போகும். அது அண்டை ரெண்டு பறவை. அந்த பறவை குஞ்சு அந்த அமர்நாட்டில் அந்த லிங்கத்து மேலே உட்காரும். பறவை புறா வழி தான் இருக்கும். புறான்னு சொல்ல முடியும் பெரும்பாலும் அண்டை ரெண்டு பறவை அப்பா சொன்னது.
நம்ம கேட்டது வந்து இந்த மாதிரி சொன்னேன். அதாவது அத்திரி பிரபு இவங்க ரெண்டு பேருமே பார்வதி சிவனை தேடி கிடைக்கலன்னு உடனே இவங்க ரெண்டு பேரும் தினசரி சிவ தரிசனம் பண்ணாம இருக்க மாட்டாங்க. அதனால இவங்களை சேர்ந்து வந்தப்போ இந்த இடத்துல அவர் இந்த மாதிரி இருந்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கதைன்னு சொன்னாங்க.
பறவை பேர் என்ன சாமி சொன்னீங்க? அண்ட
அண்ட ரெண்ட அண்ட ரெண்ட பறவை.
அண்டர் அண்ட பறவை.
அண்டம் முறை ரெண்டம்னா நிறைந்து இருக்குது. அண்ட ரெண்ட பிண்ட பிரம்மாண்டம் என்பாங்க. அண்ட ரெண்ட பிண்ட பிரம்மாண்டம் ரெண்டுங்கிறது எல்லாம் சேர்ந்து இணைச்சது ஜடசுரூபம்.
இந்த பறவை தான் முட்டை வந்து மேலே போட்டு கீழே வர்றதுக்குள்ள கொஞ்சம் ஆயிடும்னு சொல்றாங்க.
முட்டை இறங்கி
அதான் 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 சகோதர பட்சி, சகோதர பட்சி
சஃபர்
திருவண்ணாமலை குழந்தைங்களுக்கு பாட்டு காமிச்சு அந்த இதுல காமிச்சு ராகவேந்திரர்
அதெல்லாம் இருக்குது.
ராகவேந்திர சமாதி கிட்ட போறார்.
ராகவேந்திரர் மந்திராலயத்தில்
அந்த நதியில அவர் வந்து
மந்திராலயம் இல்லை.
மந்திராலயத்தில்.
அந்த குழி அம்மா இருந்தாலும் குழி ரொம்ப காட்டி இது வந்து ரெண்டு ரெண்டு பறவை இறங்கி இருந்தது. கொஞ்சம் தெரிஞ்சு அப்புறம் மறந்துடுச்சு.
அண்டர் அண்ட பறவை சஃபர பட்சியா
சகோதர பட்சி அதான் இப்போ முட்டை இடும்போது முட்டை ரெண்டு இறங்கும்போது மாதத்தே பொறிச்சிடணும்.
கீழே வர பூமியில வர
ஏன்னா அந்த சூரிய உஷ்ணத்தையே பொறிச்சிடும். அது குஞ்சு எதுக்கு போகும்போது நமக்கு பூமிக்கு போகிறோமே அப்படின்னு அது மேலே பறந்து போயிடும். பூர்வம்னா அது பயம்.
அந்த பட்சிகள்லாம் தெரியல.
அந்த பறவை கீழே வருதாப்பா?
ம்
அந்த பறவை கீழே வருதுங்களா?
எல்லாத்தையும் வராது, சில சிலருக்கு காட்டுறதோ வரலாம்.
சகோதரர்
அது அதிகமான அது தெய்வ அம்சம் புரிஞ்சுது.
சாதக சாதக பறவைமாங்களேப்பா, அதானப்பா?
சாதப்பறவை அதான் சகோதர பட்சிங்க சாதப்பறவை ஒன்று
ரெண்ட ரெண்டு பறவை ரெண்ட ரெண்டு பறவை இருக்குது.
அது வேற. அது ரொம்ப
இருக்குதா? இப்பவும் இருக்கு.
இப்போ இல்லை, எங்கேயும் கிடையாது. முன்னால இங்கே திருத்தணி போகிற போது அறிஞர் ஐயன் கோயில் கோயில் உண்டு, ஐயன் கோயில். அந்த கோயில் ஒரு பெரிய மருத மரம். அந்த மாதிரி இப்போதான் காணும். அந்த ஸ்கூலில் படிக்கும்போது எட்டு ஒம்பது எட்டு வயசு இருக்கலாம், பத்து வயசு இருக்கலாம். மரம் இந்த அளவுக்கு சூரிய இருக்கும், ரவுண்டுக்கு ரொம்ப வெள்ளாக இருக்கும். நல்ல அப்பா இலையாக இருந்தது. ஒரு எழுபது எண்பது எழுபது கூடு கட்டியிருந்தது. அதான் பெரிய மர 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 கம்போடா போட்டு கட்டின மாதிரி யாரும் அதை பக்கம் மேலே யாரும் ஏறி போக முடியாது. அது அப்பாவோட போய் இருக்கும்போது அதை காட்டினார். அது குஞ்சு விதை விதை கொடுத்துட்டு அப்புறம் பறக்கும்போது உள்ளே இருக்கும்போது தெரியாது. அந்த மரம் அப்போ அவ்வளோ யாரும் எதுக்கு பறவைன்னு யாரும் இம்சை பண்ணாமல் இருந்தாங்க. அது யாரும் ஒன்றும் பண்ணலை. அது அப்படி மேலே இருந்த குஞ்சு இறை விட்டுட்டு சென்று பறந்து போகும். பார்த்தா ரொம்ப இந்த கலர் கூட நம்ம நாலஞ்சு நாலஞ்சு மடம் பெருசாக இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும்.
இந்த அண்டம் விட்டு ரெண்டு பறக்கிறதுனால அண்ட ரெண்ட பறவைன்னு இது சவால் பட்சி. இது வந்து காற்றுக்கும் அது காற்றழுத்தம் இல்லாத இடத்துக்கு தான் அது இருக்கும். கூடு கட்டுறதும் இல்லை, இனப்பு இனப்பெருக்கத்தே வர்றது இல்லை, அவனுக்கு இனப்பெருக்கம் கிடையாது. ஆனால் பெண் பெண் பறவை கா காலகதியினால கற்பம் தெரியும், ஏது இயல்பாகவே. அப்புறம் முட்டை விடும். முட்டையிட்டால் ரெண்டு நிறைய முட்டை விடாது, ரெண்டு இல்லை மூணு தான் இருக்கும். முட்டை முட்டை இறங்கிடும். அந்த முட்டை முட்டை மீன் தான் வேணும், வரக்குள்ளே பறந்துடும். குஞ்சு வெளியே வரும், அந்த குஞ்சு ஒன்று மேலே போயிடும். அந்த ஆதாரம் வந்து காற்று தான்.
மழை நீராப்பா?
மழை நேர மழையும் சாப்பிடணும். அது தாகம் வேணா உடனே மழை பெய்யணும். க கருமேகம் கூடி உடனே அந்த மழை இறங்கும் போது அது சாப்பிடும். தெய்வமான பறவை. அப்படிதான் மதுரை மதுரை இருக்கும்போது அந்த இடம் நதியில் ரொம்ப தள்ளி இருந்தது. பார்க்க வேண்டிய சூழ்நிலையை பகவான் கொடுத்தான். அதை காட்டி.
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.